கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா பெயிண்ட் அடிச்சு பாத்திரம் துலக்கி பல வேலைகள் திமுக குடும்பத்துக்கு பார்த்த இந்த கோபாலு இப்ப கிளம்பி வந்திருக்கான்.
சார் வெட்டிருவான அவனை. ஓட தெரியல, ஓடி ஒளிய தெரியல.
எங்க நான் ஆபீஸ்ல தான் இருப்பேன், இல்லைன்னா வீட்டுல தான் இருப்பேன், என்ன தொடுங்கன்னு சொல்றாருல.
என்னடாங்கறப்பா? என்னடாங்கற? என்னடாங்கற நீ?
கையில விலங்கு போட்டு கூட்டு வரணுங்க அவனை.
ஏன் சார்?
ஏங்க என்ன நீங்க 41 கொலை பண்ணவனுங்க அவன்.
அடி வாங்கி சாப்பிடறான், மரியாதையா கூட்டி போயிரு.
இந்த கோபால் எப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே அண்டர் கவர்லயே இருப்பாப்ல. எலெக்ஷனுக்கு கரெக்டா ஒரு 6 மாசம் இருக்க டைம்ல மட்டுமே வெளில வருவாப்ல. போன எலெக்ஷனுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி இதே மாதிரி வெளில வந்தாப்ல. இப்ப இந்த எலெக்ஷனுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி இதே மாதிரி வெளில வந்தாப்ல.
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன், உனக்கு இந்த கவிதை வந்து நினைச்சேன் புரோக்கர் பயல.
சாரி கோச்சுக்காதீங்க. விஜய்ங்கிற நீங்க வந்து விஷம் சார்.
ரைட் சார், ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க?
நீ ஒண்ணும் பயப்படாத, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துற.
எப்பெல்லாம் வந்து இந்த எலெக்ஷனுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி கரெக்டா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும், அந்த அசம்பாவிதத்தப்ப திமுக அப்படியே பிரச்சாரம் மாதிரி பண்ணி பேமெண்ட் வாங்கிட்டு போறது மட்டும் தான் இந்த அண்டர் கவர் கோபாலோட ஒரு வேலையா இருக்கும்.
நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்ச திட்டம் எப்படி கேக்கு தெரிஞ்சது?
நான் சொல்லல.
நானும் சொல்லல.
பின்ன எப்படி
கண்டுபிடிப்போம்?
30 பேர் விழாவா ஏதோ சொன்னாங்களே.
சாரி சாரி, முப்பெரும் விழான்னு சொன்னார்ல.
சாரி சாரி, முப்பெரும் விழான்னு என்ன கொழுப்பு திமிரு சார். நான் திமுக காரன் கிடையாது, நான் திமுக காரன் கிடையாது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
வெற்றி பயணம் தொடருங்கிறானே, அப்ப என்ன 41 மறுபடியும் எடுத்துட்டே போறான் சார். விலங்கு போட்டு தூக்கிட்டு போகணும் சார் அவன்.
வாயில அசிங்க அசிங்கமா வந்துரும்.
அதாவது சாத்தாங்குளத்தப்போ சட்டரை சாத்திக்கிட்டு போன இந்த எராமீச இப்ப கரூர் விவகாரத்துக்கு கொதிச்சு போய் வந்திருக்கான்.
நீங்க இப்ப சவுண்ட் விட்டீங்க? சப்போர்ட்டிங் தான்.
குமரேசன், நீ இருக்கும்போது நாங்க பேசப்படாது, தள்ளி நிக்கிறோம்.
அப்புறம் நாங்க கேட்ட இடத்த கொடுக்கலன்னு என்ன வெங்காயத்துக்கு சொல்றேன்?
நீங்க கொடுக்கல இல்ல, நான் என்ன கேட்டேன்?
என்ன கேட்டேன்?
அந்த ஒரு லைட் ஹவுஸ் ரவுண்டானா, இந்த உழவர் சந்தை திடல்,
இதுதான் அது கொடுக்கல இல்ல. போகும்போது கேன்சல் பண்ணிட்டு போ.
நீ என்ன மூலம் வந்த மாதிரி கத்துற?
ஆமாடா மூலம் தானே, என்னடா சொல்ற நீ?
விளக்குமாறு பிஞ்சிடும்.
மறுபடியும் அதே ஞாபகப்படுத்துறாங்களே.
இந்த கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு 66 பேர் இறந்து போனாங்க. அப்பெல்லாம் கம்முன்னு இருந்துட்டு இந்த நாய் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தப்பெல்லாம் நாடே கொதிச்சுது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் அன்றாயிருக்கு அயன் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்திருக்கான்.
ஏய், எங்களை பத்தி உனக்கு தெரியாது.
பாத்தியா, காக்காய்க்கே நீங்க யாருன்னு தெரிஞ்சு மூஞ்சி நிறைய பிய பெண்டு வச்சுட்டு போகுது.
தூய்மை பணியாளர்கள் போராட்டப்பெல்லாம் குரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தான் இவன்.
எனக்கு ஒரு சிஎம் மேல எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான்.
வருத்தமா?
ஆமா, ஏன்னா தொடுங்கன்னு ஒருத்தன் சொல்லிட்டு மார்க்கெட்டிட்டு இருக்கான், அவனை இன்னும் வெட்டாம வச்சிருக்கோமே.
சார், அது விசாரணையில இருக்கு, அது அப்புறம்
என்ன வெங்காய விசாரணை?
யார் ராணி? எது? யார் ராணி? என்ன யாரா கேக்குறாரு?
அதைத்தாண்டா நானும் கேக்குறேன், யாரா நீ?
கிட்னி திருடு நடந்துச்சு பாத்தீங்களா? அப்பெல்லாம் சட்னியை தொட்டு நக்கிட்டு இருந்த நாய் இவன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர், அளவுக்கு மீறி போய்கிட்டு.
ஓஹோ, சூப்பர் உதடு.
ஒரு மனுஷன் நக்கிறது உனக்கு வேடிக்கையா இருக்கு.
இப்போ இந்த நாய் வந்து சொல்லுது, சட்டையை பிடிச்சி செவில் மேல வைக்கணுமா? யார? தளபதி விஜய. முதல்ல இவனை கூப்பிட்டு வாடா இங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிக்கூடாது, அந்த ரெண்டு மீசை இருக்கு பத்தி எறா மீசை, அதை பிடிச்சி இங்க வாடா நாயே அப்படின்னு இழுத்து செவிலே வச்சு இந்த பிரச்சனைகள்லாம் எங்கடா போன அப்படின்னு கேட்கணும் எல்லாரும்.
இந்த மீசையை பார்த்து கூட உனக்கு பயம் இல்ல? என்னடா பெரிய மீசை, இந்த மாதிரி எத்தனை மீசையை நான் பார்த்திருக்கேன் தெரியுமா?
இப்ப நினைச்சா கூட செருப்பு கழட்டி இந்த நாயை அடிக்கணும்னு தோணுது. அந்த மாதிரி சாத்தாங்குளத்துக்கு கொதிச்ச நீ அஜித்குமார் மரணத்துக்கு எங்கடா போனன்ட்டு எவ்வளவு மீம்ஸ் எல்லாம் போட்டு இவனை கலாச்சிட்டு இருந்தாங்க தெரியுமா?
அந்த அனுபவம் எப்படி, அதாவது நல்லா இருந்ததா இல்ல ஆக்வர்டா இருந்ததா?
அதெல்லாம் மறக்க முடியாத நாள்கா.
மறக்க முடியாத நாள். ஏன்டா அழுகுற?
விஜய்ங்கிறவங்க நீங்கள் வந்து விஷம் சார். இதை நீங்கள் வேரோட பிடுங்கி எரியலைன்னா எதிர்காலம் சூனியம் சார் தமிழ்நாட்டுக்கு. எழுதி வச்சுக்கோங்க.
போடா அங்கிட்டு வந்துருச்சு, அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு கொளுத்தி போங்கடா, கடுப்பேத்தாங்கடா போங்கடா.
இல்ல நான் வந்து ஓப்பனாவே கேட்கறேன், சாத்தாங்குளத்துக்கு அப்புறமா சட்டரை சாத்திக்கிட்டு போன நீ அஜித்குமார் மரணத்துக்கு கூட பேசலையே, அப்ப அறிவாலயத்துல ஆயா வேலையா பாத்துக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்டா கரெக்டா இருக்குமா?
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது. ஓ, அதுக்கு தான் சென்ட் அடிக்கிறியா?
நான் யாரையும் பேசக்கூடாதுன்னு சொல்ல, தாராளமா பேசு, தவறு கிடையாது. ஆனா இப்ப நான் மேல சொன்ன இந்த பிரச்சனைகள் அப்பெல்லாம் இந்த எறாமேச அறிவாலய அடிமை இந்த நக்கீரன் கோபால்னு சொல்லிட்டு நக்கி கோபால் எங்க போனான்றதை கேட்டு சொல்லுங்க.
மரியாதையாக சொல், எங்கே போயிருந்தார்?
சீர்காழியில் எனது சித்தப்பா வீட்டில் கிடா வெட்டி விருந்து வைத்தார்கள். உண்டு 2 நாட்கள் விழாவை சிறப்பித்து விட்டு வந்தேன்.
விழா எலும்பை நான் சிறப்பிக்கிறேன்.
அவன் இவன் சொல்றீங்க வருத்தப்பட்டுக்காங்க. ஏன்னா இவனை இதை விடலாம் மரியாதை சொல்ல முடியாது, புரியுதா? நடிக்கிறான் சார், அவன் அழுகிற மாதிரி கூட நடிக்க முடியல அவனால. அதுல பினிஷிங்ல என்ன சொல்றான் பாருங்க, நாம் வீறு கொண்டு எழுவோம், வெங்காயமா எழுவோம்.
அப்படியா?
ஆமா.
நீ எவ்வளவு பெரிய அரசியல்வாதினா இப்ப செக் பண்ணி பாத்துற.
பண்ணி பாருடா, பண்ணி பாருடா, நீ பண்ணி பாரு.
நான் எதுக்கு தேடி போய் ஒரு பன்னிய பாக்கணும்? அதுக்கு பதிலா தான் உன்னை பாக்குறல.
நான் என்ன கேட்கிறேன், எப்படி இந்த வேட்டையாபுரம் அரண்மனையில கோபால் அப்படிங்கிற ஒருத்தன் ஒரு வருஷமா பெயிண்ட் அடிச்சானோ அதே மாதிரி நீ அறிவாலயத்துக்கு ஆயா வேலை 5 வருஷமா பார்த்தல, அதையே கம்முன்னு கண்டினியூ பண்ணிட்டு போக வேண்டியதானே? இப்ப மட்டும் எதுக்கு பேசுற? உன்னை யாரு கூப்பிட்டது பேச சொல்லி?
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
யாருக்கு?
யாருக்கோ.
இப்ப இவனை யாரையாவது கூப்பிட்டு வந்து உன் கருத்தை சொல்லுப்பா, நீ கொஞ்சம் உன் கருத்து மயிரை சொல்லிட்டு போப்பா அப்படின்னு யாருன்னா கேட்டாங்களா? வந்து என்னமோ சீனை போட்டுட்டு இருக்கான், என்னமோ தமிழ்நாட்டின் மூத்த குடிமகன் மாதிரி எது நடந்தாலும் இவர் வந்து அப்படியே கொதிச்சு எழுந்துடுற மாதிரி.
மரியாதைங்கிறதே இல்லையா?
என்னடா பேச்சு பேசுற நீங்க? என்ன பேச்சு பேசுற நீங்க? உன்னை நாங்க கூப்பிட்டோமாடா?
இந்தடா உன்னை நாங்க கூப்பிட்டோமா?
இப்ப நான் என்ன கேட்கறேன், கோர்ட்ல முடிவாயிருச்சா? யாரு கொன்னாங்க யாரு பண்ணாங்க என்னன்னு முடிவாயிருச்சா? அப்படி யாருன்னே தெரியறதுக்கு முன்னாடி விஜய் கொன்னுட்டான் அப்படின்னு சொல்றானா, அப்ப இவன் மேல வழக்கு போடணுமா வேணாமா?
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
41 பேர் செத்த பிறகும் ஆளை இவன் கொன்ன பிறகும் இன்னமும் கல்லூலித்தனமா நிக்கிறானே.
ஓவர் ஆக்டிங்கா இருக்கு.
ஓவரா வருது.
ஏதோ ஒரு நல்ல நேரம் அவன் கேட்டுட்டு இருக்கான், திருப்பி ஆரம்பிச்சான் தாங்க மாட்டேன்.
உன் பத்திரிகையை வந்து எவனும் வாங்கி படிக்கிறது இல்ல, பத்திரிகையில வருமானம் வரல அப்படின்னு சொல்லிட்டு வருமானம் வர இடத்துக்கு உன் பத்திரிகையாளர் திறமையை கொண்டு வந்து காட்டுற அப்படின்னாக்கா இவனை செருப்பை கழட்டி அடிக்கலாமா வேணாமா?
சார், இவனை என்ன பண்ண சார்?
அப்படியே உன் சட்டையை பிடிச்சி உன் கொள்கை என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணுமா? சொல்லும் போது யாருக்கடா போய் விளக்கு பிடிச்ச நாயே அப்படின்னு சொல்லிட்டு இவன் சட்டையை பிடிச்சி இவனை செவில் அடிக்க தேவையில்லை.
என்னடா கொள்கைன்னு கேளுங்க. சட்டையை பிடிச்சி வாடா நாயே, உன் கொள்கையை சொல்றா சொல்லுங்க.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாது. Yes, today's my day.
5 வருஷத்துக்கு முன்னாடி சாத்தாங்குளத்தப்ப வந்தேன், அப்பதான் உன்னை பார்த்தேன், அதுக்கப்புறம் உன்னை காணவில்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் தேடிட்டு இருந்தாங்க, போஸ்ட் ஓட்டி தேடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ 6 மாசத்துக்கு முன்னாடி நடுவில் வந்திருக்க, இதுக்கு இடையில எதை பத்தியுமே ஏன்டா கேட்கல நாயே அப்படின்னு இவனை கேட்கலாமா வேணாமா?
ஏ மோசக்காரா, ஐயா எத்தனை பேரை ஏமாத்துறேன்? ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா, நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
மக்கள் கேட்கட்டும் வேணான்னு சொல்ல, திமுக ஊபிக்கள் கூட கேட்கட்டும் வேணான்னு சொல்ல, ஆனா உன்ன மாதிரி வெறும் இந்த மாதிரி ஈனப்பைய இந்த எச்ச நாய்கள்லாம் பேசலாமா? என்னடான்னாக்கா நடிப்பு அரக்கனா இருக்கான். அதாவது எழவு வீட்டுக்கு வந்து ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கான் ஒரு பக்கம். இவன் என்னடானாக்கா இந்த தேர்தல் சின்ன மாதிரி எலெக்ஷனுக்கு கரெக்டா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கரெக்டா வந்து திமுக பிரச்சாரம் பண்ணிட்டு போறான்.
டேய் ஏன்டா பத்தாததுக்கு இவங்க பிஆர் டீம் வேற, அவனுங்க ஒரு பக்கம் வெளியில வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க.
கேவலமா இருந்துச்சு அது, அதுக்கு வர்ணிக்க முடியும்.
ஒரு 2 காவலர்கள் ஒரு 19 வயசு பொண்ணை சீரழிச்சிருக்காங்க திருவண்ணாமலையில. அதை பத்தி ஒரு வார்த்தை கேட்கல.
ஆஹா சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
எண்ணூர்ல ஒரு அந்த கட்டட பணி நடக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இரும்பு கம்பிகள் மேல இருந்து கீழே விழுந்து 9 பேர் நசுங்கி இறந்து போயிருக்காங்க. அதை பத்தி ஒரு வார்த்தை கேட்கல. அது
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
Loosa Pa Nee.